ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானகி வந்து தனா கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ரகுராம் வந்து லாயர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது ஜானகி வந்து ஃபோனை கட் பண்ணிட்டு தான் நினச்சிட்டு அவங்க அப்படியே கட் பண்ணாமல் விட்டுருந்தாங்க. அதனால வீட்டில் நடக்கிற எல்லா கதையும் தனா கேட்டு அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே தனா வந்து கதிர்கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நான் அமைதியாக இருக்கக்கூடாது, என்ன இருந்தாலும் சரிதான், என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு மாயா எந்த மாதிரிக்கு முடிவு எடுத்துட்டா அது தப்பு, அதை நான் போய் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லும் போது கதிர் வந்து சொல்கிறாங்க, இல்லை தனா நான் சொல்கிறது கேளு, மாமாவுக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வேண்டாம், தெரிஞ்சாக்கி அவ்வளோதான், அவரை காப்பாற்ற முடியாது, அவருடைய உயிருக்கே ஆபத்தாகவே முடியும், அப்படி இல்லைன்னா மாயாவே இந்த உண்மையெல்லாம் அப்பவுமே சொல்லியிருக்க மாட்டாள் அப்படிங்கும்போது நீ என்ன சொன்னாலும் சரிதான், என்னுடைய சுயநலத்துக்காக நான் மாயாவோட வாழ்க்கையை நான் வந்து பலியடாக்க நான் வந்து விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு உண்மை சொல்றதுக்காக அவங்க தனா கிளம்புறாங்க. அப்போ கதிர் பார்த்தோம்னா மாயாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, தனா வந்து மாமா கிட்ட உண்மையை சொல்றதுக்காக கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாயா அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகி கிட்ட இந்த விஷயத்தை பற்றி சொல்லும் போது ஜானகி கேட்குறாங்க, தனாவுக்கு எப்படி இந்த விஷயம்லாம் தெரிஞ்சிச்சு அப்படிங்கும்போது, பெரியம்மா நீங்க தனா கிட்ட பேசிட்டு இருந்தீங்களா, ஃபோனை கட் பண்ணிட்டு தான் நினைச்சிட்டு நீங்க ஃபோனை வந்து ஆன்லேயே வச்சிருந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லவும், ஐயோ இதனாலதான் அவளுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா பெரியம்மா அப்படிங்கிறாங்க. இது நடக்கக்கூடாது, எப்படியாவது இந்த தனாவை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணுமே அப்படின்னு சொல்லும் போது அப்ப ஜானகி சொல்றாங்க, பேசாம நம்ம உங்க பெரியப்பா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாமா அப்படின்னு கேட்கும்போது, என்ன பெரியம்மா நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க, பெரியப்பாவோட உடல்நிலை எப்படி இருந்து நம்மளுக்கு தெரியும்ல, அவருக்கு ஏதாவது அதிர்ச்சியான தகவல் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா அவரை வந்து காப்பாற்றவே முடியாது, ஏற்கனவே வந்து அவர் உடம்பு சரியில்லாம நம்ம வந்து இருந்தது நம்மளுக்கு தெரிய தானே செய்யும், அதனால அப்படிலாம் நம்ம சொல்ல வேண்டாம், அப்படி நம்ம சொல்றதா இருந்தா நம்ம அன்னைக்கே சொல்லியிருக்க மாட்டோமா, எதுக்காக இத்தனை நாள் நம்ம பெரியப்பா கிட்ட சொல்ல வேண்டாம்னு நம்ம தடுத்து நிறுத்தணும், பெரியப்பா நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரே காரணத்துக்காக தான் அப்படிங்கும்போது, நீ சொல்றதெல்லாம் சரிதான் மாயா, அதுக்காக இந்த விஷயத்தை எத்தனை நாள் தான் நம்ம வந்து மறைக்க முடியும் சொல்லு அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க மாயா சொல்றாங்க, பெரியம்மா நான் சொல்றது கேளுங்க, பெரியப்பாவோட மனசை எப்படியாவது மாத்திடலான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஆனால் எக்காரணத்துக்கு ஒன்றும் பெரியப்பாவுக்கு தனாவை பற்றின எந்த விஷயமும் தெரிஞ்சிடக்கூடாது, ஃபர்ஸ்ட் தனாவை நம்ம தடுத்து நிறுத்தணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாயாவும் ஜானகியும் வீட்டுக்கு வா வாசலுக்கு வராங்க. அப்போ கரெக்டாக தனா வரவும் அப்பான்னு சொல்லி கூப்பிடும் போது உடனே வந்து ரகுராம் வந்து பா கேட்குறாங்க, என்னது தனா கூப்பிட்ட மாதிரிக்கு இருக்கு அப்படிங்கும் போது அப்போ சிவா சொல்கிறாங்க, என்னன்னா என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை தனா கூப்பிட்ட மாதிரி இருக்கு அப்படிங்கும்போது, அப்படிலாம் ஒன்றும் இல்லைண்ணா டிவியிலோட சவுண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா வந்து அந்த மாதிரிக்கு சொல்லியிருந்தாங்க. என்னை சிவாவும் வந்து கவனிக்கல. அப்போ சிவா வந்து கணக்கு வழக்குகள்லாம் பாருங்கன்னு சொல்லிக்கிட்டு ஒரு புக்கை கொண்டு கொடுக்கவும் ரகுராம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா மாயாவும் ஜானகியும் தனாவை வந்து ஒரு இடத்துக்கு தனியாக அழைச்சிட்டு போயிருந்தாங்க. என்ன தானா நீ பண்ண பார்த்த, நீ வந்து எல்லா உண்மையும் சொல்றதுக்காகவா நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம், பெரியப்பாக்கு மட்டும் உன்னை பற்றின உண்மை தெரிஞ்சிச்சுன்னா அவர் அதுக்கப்புறமா உயிரோடே இருக்க மாட்டாரு, அது நடக்கணும்னு சொல்லி நீ நினைக்கிறிய அப்படிங்கும்போது அப்போ தானா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க.
என்ன மாயா நீ சொல்லிட்டு இருக்கிற? நீ என்னுடைய வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு நீ வந்து அப்பா கிட்ட சொல்லாம இருக்கிறத பார்த்தா உன்னுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாயிரும் போலுக்கு. நான் சொல்றது கேளு, அப்பா கிட்ட வந்து நம்ம சொல்லலாம், அப்பாவுக்கு எதுவும் ஆகாது அப்படிங்கும்போது, இல்லை கண்டிப்பா வந்து அதாவது பெரியப்பாவுக்கும் உன் மேல எவ்வளோ பாசம்னு எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம அவருடைய உயிரே நீ தான். நீ வந்து இந்த மாதிரிக்கெல்லாம் கஷ்டப்பட்டிருக்க, இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து அவருக்கு தெரியாம இதெல்லாம் வந்து கார்த்தியால நடந்துச்சு அப்படிங்கிற உண்மை மட்டும் அவருக்கு தெரிஞ்சிச்சுன்னா அடுத்த வினாடியே அவருடைய கதை முடிஞ்சு போயிரும். அது நீ நடக்கணும்னு நினைக்கிறியா? அப்படியா இருந்தா நீ போய் சொல்லு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே தானா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னமாயா பண்றதுக்கு? ஒரு பக்கம் உன்னுடைய வாழ்க்கையை நினைச்சு நான் கவலைப்படுறதுக்கா, இன்னொரு பக்கம் அப்பாவோட நிலைமையை நினைச்சு நான் வருத்தப்படுறதுக்கா, நான் என்ன பண்றதுக்கு தெரியலையே, எல்லா பிரச்சனையும் என்னாலதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு தானா வந்து அவங்க தலையிலேயே போட்டு அவங்க அடிச்சுக்கிட்டுதாங்க. அப்போ வந்து மாயா வந்து தடுக்கிறாங்க, ஜானகி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தானா வந்து மாயாவை கெட்டி பிடிச்சிட்டு சொல்றாங்க, என்னை மன்னிச்சிரு மாயா, நீ இன்னைக்கு இந்த அளவுக்கு நீ கஷ்டப்படுறேன்னா அதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே. என் வாழ்க்கையை நல்லபடியா பண்ணிட்டு உன்னுடைய வாழ்க்கையை இப்படி கேள்விக்குறியா மாறிடுச்சுதே, எல்லார்கிட்டையும் நீலாம் இப்போ கெட்ட பேர் வாங்கிட்டு இருக்கிற, என்னுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அப்பா நினைச்சிட்டு இருக்கிறாரு. ஆனா என்னுடைய வாழ்க்கையை அந்த கார்த்திகிட்ட இருந்து காப்பாத்தி இருக்கிறங்கிறது அப்பாவுக்கு தெரியாமையே போயிடுச்சுதே, என்ன பண்றதுக்கு? தயவு செய்து நான் சொல்றது கேளு, நான் அப்பா கிட்ட சொல்றேன், அப்பாவுக்கு எதுவும் நடக்காது அப்படிங்கும்போது, இல்லை தானா நான் சொல்றது கேளு, உன் மேல அவர் எவ்வளோ உயிரா இருக்காருன்னு எனக்கு தெரியும். இந்த குடும்பத்தில் உள்ள அவ்வளோ பேரும் பேசாம இருக்கும்போது கூட அவர் வந்து ஒன்றை நினைச்சுதான் அவர் சந்தோஷப்பட்டு இருந்தாரு. என்னைக்கு நீ இந்த வீட்டை விட்டு போனியோ அன்னைக்கே வந்து அவருடைய சந்தோஷம் எல்லாமே முடிஞ்சு போன மாதிரி தான் அவர் இருக்கிறாரு. அப்படி இருக்கிற நேரத்துல நீயும் வந்து இந்த மாதிரிக்கு அவரை ஏமாத்திட்ட அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சாக்கி கண்டிப்பா வந்து அவர் வந்து இருக்கவே மாட்டாரு. அதனால நான் சொல்றது கேளு அப்படிங்கும்போது அப்ப ஜானகி வந்து கண்கலங்கி அழுதுட்டு இருக்கிறாங்க. ஜானகியை பார்க்கும்போது தனாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அம்மா என்ன மன்னிச்சிருங்கம்மா, எல்லா தப்புக்கும் நான் தாம்மா காரணம், உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனையும் நான் கொடுத்துட்டேம்மா அப்படின்னு சொல்லி தனா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து நீ அழாதடா, நீங்க ரெண்டு பேரும் கண்டிப்பா சந்தோஷமா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏதோ இப்போ வந்து உன்னுடைய வாழ்க்கை நல்லபடியா அமைஞ்சு போச்சு, ஆனா மாயாவோட வாழ்க்கையை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே பார்த்தோம்னா அங்க சீனு வந்துருந்தாங்க. சீனு இவங்க மூணு பேரும் பேசுறத வந்து அவங்க வந்து கேட்கல, என்னன்னு சொல்லிட்டு கேட்கல. ஆனா இவங்க மூணு பேரும் நின்று பேசியிருக்கிறத பார்த்துட்டு அவங்க வாராங்க. தனா அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது உடனே சீனுவை பார்த்ததுமே இவங்க மூணு பேரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஆச்சுது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ இப்பதான் வந்தியா அப்படின்னு மாயா கேட்கும்போது, ஆமா இப்பதான் நான் வந்தேன் அப்படிங்கிறாங்க. நல்ல வேளை நம்ம பேசுனது எதுவுமே இவன் கேட்டுக்கல அப்படின்னு மாயா வந்து புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்ப மாயா வந்து தனா கிட்ட சொல்றாங்க, நீ எதுவுமே அவன்கிட்ட சொல்லிடாத அப்படின்னு அவங்க கஞ்சாடை காட்டவும் தனாவும் புரிஞ்சுக்கிட்டுதாங்க. அப்போ வந்து சீனு கேட்குறாங்க, என்ன தனா இங்க நின்று அழுதுகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து ஜானகி சொல்றாங்க, இங்க நடந்தது எல்லாமே வந்து தனா தெரிஞ்சுக்கிட்டா, அது தெரிஞ்சுக்கிட்டு தான் அவன் வந்து அழுதுகிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லவும் உடனே சீனு சொல்றாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரிக்கு எதுவும் நடக்காது. எப்படியாவது வந்து அதாவது மாமா எடுத்திருக்கிற முடிவை நம்ம தடுத்து நிறுத்தலாம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படிங்கவும் அப்போ ஜானகி வந்து அவங்க சீனுவோட கையை பிடிச்சிட்டு கேட்குறாங்க, சீனு இங்கே என்ன நடந்தாலும் சரிதான், உங்கள் அம்மா எந்த முடிவு எடுத்தாலும் சரிதான், ஆனால் நீ மாயாவை மட்டும் பிரிஞ்சிடக்கூடாது சீனு அப்படிங்கும்போது என்னத்தை நீங்கள் இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, மாயாவை விட்டு நான் பிரிய மாட்டேன் அப்படின்னு ஜானகிட்ட வந்து சீனு சொல்கிறாங்க.